வணக்கம். இந்த பதிவில் சிலர் மிகவும் ஆர்வமாக தங்களுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாதி வழியில் திடீரென்று அதை விட்டுவிட்டு வேறு வேலையை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் அல்லது வேறு வேலையை அதே நிறுவனத்தில் செய்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு ஒரு ஃபைனான்சில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் மிகவும் நேர்த்தியான ஆள் என்று பெயர் எடுத்தவர். ஆனால் அவர் அதை விட்டுவிட்டு வேறொரு துறைக்கு போக வேண்டும் என்று சொல்லி அங்கு மாற்றல் வாங்கி கொண்டு சென்று விடுகிறார். ஆனால் பணியில் சேரும் பொழுது எனக்கு இதில் தான் அதிக ஆர்வம், நான் இது இல்லை என்றால் நான் உயிரோடு இருப்பேனா என்று கூட தெரியாது என்ற அளவுக்கெல்லாம் பேசியிருப்பார். அந்த அளவுக்கு ஈடுபாடு உள்ள ஒருவர் ஏன் திடீரென்று இப்படி மாறிப்போகிறார் என்பது ஒரு புதிராகவே இருக்கிறது. இந்த புதிருக்கு சில மேலாண்மை ஆராய்ச்சியாளர்கள் தங்களுடைய ஆராய்ச்சிகளை கட்டமைத்து அதில் சில முடிவுகளை மேற்கொண்டார்கள். அந்த முடிவுகள் மிகவும் பயனுள்ளதாகவும் மற்றவர்களுக்கு உபயோகமானதாகவும் இருப்பதாக தோன்றுகிறது. ஏனென்றால் முதலில் ஏன் அப்படி விலகி ஓடுகிறார்கள் என்று சொன்னால், உடனடி முடிவு தேவை, இதில் நான் காத்து கொண்டிருக்க முடியாது. அந்த பரபரப்பு அவர்களை செயலிழக்கச் செய்து விடுகிறது. தன்மேலேயே நம்பிக்கை இல்லாமல் நான் இதில் 6 மாதம் பணியாற்றி விட்டேன், 6 வருடங்கள் பணியாற்றி விட்டேன், இதுவரை எனக்கு அது வரவில்லை இது வரவில்லை என்று ஏதேனும் ஒரு குறையை, இல்லாத குறையை கண்டுபிடித்து கூறிக்கொண்டிருப்பது. அடுத்ததாக நடந்ததை எண்ணி அங்கேயே வாழ்ந்து கொண்டிருப்பது. இந்த நிறுவனத்தில் நான் சேரும் பொழுது எப்படி இருந்தேன் தெரியுமா, அது முடிந்துவிட்டது. காலங்கள் மாறும்போது, பழக்க வழக்கங்கள் மாறும் பொழுது, புதிய மேலாளர்கள் வரும் பொழுது நிறைய மாற்றங்கள் வரும். அந்த மாற்றங்களுக்கு நம்மை நாம் கட்டமைத்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் இதை போலத்தான் பணியை விட்டு விலகி நின்று எதையோ வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது. நடந்து இப்பொழுது இந்த எதிர்காலத்தை பற்றி சொல்ல முடியாத ஒரு பயம் எல்லோருக்குமே இருக்கும். ஏனென்றால் எதிர்காலம் என்றால் என்ன, அது எப்படி இருக்கிறது, எங்கு இருக்கிறது என்று யாருக்காவது தெரியுமா? அந்த எதிர்காலத்தை பற்றிய ஒரு பயம் எல்லோருக்குமே இருக்கும். ஏனென்றால் அவர்கள் மனிதர்கள் தானே. சில நேரங்களில் அவர்களுக்கு சில காரணிகள் அதை போல அப்படி அவர்களை நினைக்க வைக்கிறது. அந்த எதிர்காலத்தை பற்றி ஒரு சொல்ல முடியாத, இன்னும் யாராவது குண்டு போட்டு விட்டால் எல்லோரும் செத்து போய்விட்டால், இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்களே உள்ளே விட்டுக்கொண்டு பிறகு நீங்களே குத்துதே குடைகிறதே என்று சொல்லுவதைப் போல தேவையில்லாத விஷயங்களை செய்து கொண்டிருப்பதால் எதில் முனைப்பாக பணியில் இருந்தார்களோ அதை விட்டுவிட்டு வேறு எதற்கோ சென்று விடுகிறார்கள்.
தன்னிடம் இருக்கும் அதிகாரத்தை உணராது இருத்தல். நீங்கள் தான் இந்த இடத்திற்கு ஒரு முக்கியமான ஒரு தலைமை பொறுப்பில் இருப்பவர் என்று சொன்னால் அவரை கேட்டு செய்ய வேண்டும் என்றால் அது தலைமை பொறுப்புக்கு உங்களுக்கும் சம்பந்தமே இல்லாமல் போய்விடுகிறது அல்லவா? அப்பொழுது மற்றவர்கள் என்ன சொல்வார்கள்? அதை குத்தி காட்டும் பொழுது உங்களுக்கு இன்னும் நான் எல்லாம் இங்கு இருக்க முடியாது என்ற ஒரு பயம் வந்து விடுகிறது. உலகம் அவர்களுக்கு கடன்பட்டு இருப்பதை போன்ற ஒரு கனவு. அவர்கள் இருப்பதே இந்த உலகமே நமக்காக கடன்பட்டிருக்கிறது என்பதை போன்ற ஒரு, அப்படியெல்லாம் கிடையாது. உலகம் யாருக்காகவும் கடன்படாது. உலகம் என்பது ஒரு உருண்டை, அவ்வளவுதான். சரி, வெற்றி அடைவதை எண்ணுவதை விட தோல்வி பயத்தின் தாக்குதல் மிக அதிகமாக இருப்பதால் தோல்வி அடைந்து விடுவோமோ, தோல்வி அடைந்து விடுவோமோ என்று ஃபியர் ஆஃப் ஃபெயில்யூர் சிண்ட்ரோம் என்று சொல்லுவார்கள். அந்த தோல்வியை பற்றியே எண்ணிக்கொண்டிருந்தால் வெற்றி எப்படி வரும்? போய்விடும், அவ்வளவுதான். எது நடைமுறை சாத்தியம் என்பதை அறிவதற்கு அவர்களுக்கு அளவுகோலே இருக்காது. ஏனென்றால் பிராக்டிக்கல் என்று சொல்லுவார்கள், ரியலிஸ்டிக் என்று சொல்லுவார்கள். அதை போல தத்துவார்த்தமாக இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது இருந்துவிட்டு போக வேண்டியதுதானே. நான் அப்படியெல்லாம் கிடையாது, எனக்கு அது கிடையாது, நான் அப்படி இல்லை, எதற்கு தேவையில்லாத வாய்ப்பேச்சு? அந்த வாய்ப்பேச்சினால் மன உளைச்சல், அந்த மன உளைச்சலினால் என்னால் எதுவும் செய்ய முடியாது என்ற விட்டேத்தியான ஒரு வெறுப்பு. சரி, எப்போதும் எல்லாவற்றையும் இழந்து விடுவோம் என்ற ஒரு மனப்பான்மை. இந்த டெஸ்ட்ரக்டிவ் ஆட்டிடியூட், அதாவது நாம் கன்ஸ்ட்ரக்டிவ் அல்ல, அது தான், அதை நாம் மிகவும் ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்டில் கொண்டு போகும் பொழுது என்ன செய்வார்கள்? ஐயோ, இப்படியெல்லாம் செய்தால் நம்ம எல்லாம் விட்டு விடுவார்களா, நம்ம எல்லாம் பணியிலிருந்து அனுப்பி விடுவார்கள், ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன் வெட்டி கனவுகளை காண்டு கொண்டிருக்கிறீர்கள்? நினைத்ததை பார்த்து இப்படி செய்வோம் என்று துணிந்து செய்தால் உங்களை யார் என்ன செய்ய முடியும்? அதிக பணிச்சுமை, எல்லோருக்கும் ஒரே அளவுதான் வேலை, கொஞ்சம் அதிகம் கொஞ்சம் குறைவாக இருக்கலாம். ஆனால் எப்பொழுது பார்த்தாலும் நான் தான் அதிகம் வேலை செய்கிறேன் என்று குறை கூறிக்கொண்டே இருந்தால் அவர்களுக்கு எப்படி நிம்மதி வரும்? நிம்மதி ஓடியே போய்விடும். சரி, இந்த கொள்ளை பிரச்சனைகள் தீர்க்க முடியாத இது எல்லாமே சேரும் பொழுது அவர்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்காது. அந்த குழப்ப மனநிலையில் பணியில் இருக்கும் பொழுது அவர்களால் சரிவர செய்ய முடியாமல் போகிறது. தோல்வி செய்யும் பணியை விட விட்டு செல்வதாக அவர்கள் அந்த நம்ம இதெல்லாம் நான் தோற்றுவிட்டேன், இனி விட்டு போய்விடுவேன், என்னை அனுப்பிவிடுவார்கள். ஏன் இதை போன்ற அதீத கற்பனைகள் இருக்கும் பொழுது அவர்களால் சரிவர பணியாற்ற முடிவதில்லை. கழிவிறக்கம், ஐயோ எல்லாமே எனக்குத்தானே நடக்கிறது, மற்றவர்களுக்கு எதுவுமே நடப்பதில்லை என்றால் யார் என்ன செய்ய முடியும்? இதை மாற்றுவது வெளியில் இல்லை, உள்ளே உங்களிடம் இருக்கிறது. நீங்கள் முயற்சி செய்யுங்கள், உங்களால் முடியும். நான் இதை சொல்வதை கேட்டுவிட்டு ஏதோ எல்லோரும் இப்படியே அலைந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். யாரோ ஒரு சிலருக்கு இதை இருப்பதைப் போல நமக்கு தோன்றுவதால் இப்படி செய்தால் நன்றாக இருக்கும் என்ற ஒரு கருதுகோளை எடுத்து வைக்கிறேன், அவ்வளவுதான். நீங்கள் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்றெல்லாம் சொல்லவில்லை. முயற்சி செய்து பாருங்களேன். வேண்டாமா? பாருங்கள், சரியா?